நைட்டு வந்து நல்லா நேற்றுக்கு ஓணம் நல்லா ஓடுச்சு. அப்புறம் நைட்டு ஆல்ட்டு பண்ணிட்டோம் தொண்டாமுத்தூரில். அங்கேருந்து ரேஸ் கோர்ஸ் கேஜி அதை ட்ராப் பண்ணிட்டு அப்படியே சும்மா ரேஸ் கோர்ஸ் சரி நம்ம இடத்துக்கு டீ சாப்பிட போகலான்னு போயிட்டு இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்த வீடியோ வரும். கொஞ்சம் ஃபுல் வீடியோ ஒன்றும் போட முடியறதில்ல. அண்ணன் கேட்டார், ஏன் தம்பி வீடியோ போடலன்னு இன்றைக்கி தான் கேட்டார் மெசேஜில். ரீல்ஸ் மட்டும் தான் போட்டுக்கிறேன், ஏன் வீடியோ போடுறதில்ல அப்படின்னாரு. டைம் கிடைக்கிறதில்ல. சரி, அதனால் இன்றைக்கி ஒரு ஓன் வாய்ஸ் போடலாம் அப்படின்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ வாட்ச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, tata, bye bye.
நம்ம பார்த்திங்கன்னா ரேஸ் கோர்ஸில் டீ சாப்பிட்டோங்க. டீ சாப்பிட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு ஒரு புக்கிங் ஒன்று கிடச்சிது. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரேஸ் கோர்ஸ்லேருந்து பாப்பம்பட்டி பிரிவு பக்கத்தில் கிடச்சிது. பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையிலேருந்து ரெண்டே வாடகை தான். இன்றைக்கி சனிக்கிழமை சுமாராக தான் ஓடுது. நேற்றுக்கு நல்லா ஓடுச்சு ஓணத்துக்கு, இன்றைக்கி சுமாராக தான் ஓடுது. சரி, நம்ம போனால் ரிட்டன் வாடகை வந்துச்சுன்னா அப்படியே வந்துட்டு வீட்டுக்கு போயிடலான்னு இருக்கிறோம். பார்த்தா எதாவது கிடச்சிதுன்னா பரவாயில்லைங்க. அங்கே போய் உட்கார வச்சிட்டாங்கன்னா கஷ்டம்தான். அதனால் நம்ம இந்த கஸ்டமர் இறக்கி விட்டு ரிட்டன் வாடகை கிடச்சுன்னா இது பண்ணிக்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. நேற்றுக்கெல்லாம் ஓணத்தை கட்டிக்கு நல்லா ஓடுச்சு, சொல்கிற அளவுக்கு இருந்துச்சுங்க. இன்றைக்கி எப்படின்னு தெரில. அதனால் இன்றைக்கி எப்படி ஓடுதா ஓடலையான்னு தெரியலிங்க. நம்ம பாப்பம்பேட்டி பிரிவுலேருந்து வீட்டுக்கு வந் காந்திபுரம் சிங்காநல்லூர் வந்தால் கூட நம்ம அப்படியே ஆஃப்லைன் போட்டு வீட்டுக்கு போயிடலாங்க. முடிஞ்சிச்சு. நாளைக்கு நமக்கு சண்டே ரெஸ்ட்டுங்க, திங்கக்கிழமை தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதை நான் பண்ணிக்கிறேன். டாட்டா, பாய் பாய்.